வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு அறநெறிச்சாரம். இந்த நூலை எழுதிய முனைப்பாடியார் அறம் கேட்பதற்கு தகுந்தவர் யார் என்பதை இந்த பாடல் மூலம் விளக்குகின்றார். தடுமாற்றம் அஞ்சுவான் தன்னை உவர்ப்பான், வடுமாற்றம் அஞ்சி தற்காப்பான், படுமாற்றால் ஒப்புரவு செய்தாண்டு உறுதிச்சொல் சேர்பவன் தக்கான் தரும உரைக்கு. இந்த பாடலின் பொருள், தன்னிடம் உண்டாகும் தளர்ச்சிக்கு அஞ்சுவதால் மற்றவர் தன்னை புகழ்தலை வெறுத்தல், பழிச்சொல்லுக்கு அஞ்சி தன்னை காத்தல், தன்னால் முடிந்த அளவு மற்றவருக்கு உதவியை செய்தல், சான்றோரிடம் உறுதிச் சொல்லை கேட்டு அந்த நெறியில் நிற்றல் என்னும் குணங்களை உடையவன் அறம் கேட்பதற்கு தகுந்தவன் என்கின்றார்.